ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக. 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 ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமக. ஓம் அகத்தீசாய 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 நமக.
என்னுள் எவரவர், என்னுள் எவரவர், என்னுள் எவரவர் என் நூலாய் வந்து செல்கின்றார்கள் என்பதை கண்டு வைத்துக் கொள்ளுங்கள் சீடர்களே. அகத்தியன் வினவுவோம் சற்சங்கமதில் என்னுள் என்னூலாய் எவரவரெல்லாம் வந்து செல்கின்றார்கள் என்பதை கண்டு வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
காட்சி பொருளாய் நிற்பவனுக்குள் காட்சிகள் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அபிடேகம் இடுபவனுக்குள்ளும் அபிடேகம் பெறுபவனுக்குள்ளும் வருகின்ற காட்சிகளை அற்புதமான பெருமகா பேறு பெற்ற நிலையாக ஏகாதசி பெருநாளின் ஆசியாக அகத்தியன் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக. ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
பெருமகா ஆற்றலோடு தச நிலை ஆற்றல் உள்ளுக்குள் கலந்து ஏற்புடைய நிலையாய் நின்றிருக்கும் இயல்பு கொடிமரமாக வேலாக மாறி நிற்கும் அற்புத சபைதனை ஒரு வேலாய் காணும் நிலைக்குள்ளிருந்து அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. நிறைய ஊற்றணும், கொஞ்சம் கொஞ்சமா ஊற்றினா எவ்வளோ வச்சுக்கணும். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. எவ்வளோ வச்சுருக்கேன்னு தெரியல. ஓம் அகத்தீசாய நமக. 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 ஜெகதீசாய நமக. ஓம் அகத்தீசாய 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 நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. சங்கூதன. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அகத்தியர் சிரிச்சுக்கிட்டே இருக்காரு பாருங்க எல்லாரும். ஓம் அகத்தீசாய நமக.
அமர்ந்தவன் அமர்ந்தவன் உயர்நிலை என்று காட்டிய சித்தனே, எம்மை உற்று நோக்கினாயா என்று வினவுகின்றோம் யாமும்.
ஓம் அகத்தீசாய.
நூலது காணும் அற்புத அகத்தியனுக்குள் இருந்து எழும் அற்புத கதிர்வீச்சு நீர் திரும்பிய பொழுதும் உமக்குள் நுழைந்ததை யாம் கண்டோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அந்த சொரூபம் வந்து அகத்திய பெருமானோட சொரூபம் இன்னைக்கு புன்னகையோடு உட்காந்துக்கிட்டு இருக்கு. பண்ணை மாறாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு இவ்வளோ நாள் அப்படி தெரிஞ்சது கிடையாது, இன்னைக்கு தெரியுது. ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய.
சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருக்காரு. அதான் சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருக்காரு.
அந்த மூணு ஸ்டெப்பு வருமாப்பா?
ஓம் அகத்தீசாய நம. ஜெகத்தியமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. விக்னேஸ்வராய நமக. மகா கணபதியே போற்றி, மங்கள கணபதியே போற்றி, கணநாதனே போற்றி, கற்பக விநாயகனே போற்றி. இந்த இது வாங்கிட்டு வர சொல்ல மறந்துட்டேன். இந்த லைட்டர்
சொல்லிட்டேன்
சரி, நம்ம வேறு வாங்கிக்கலாம்.
சொல்லிட்டேன்.
என்ன லைட்டர்?
2 லைட்ரு 3 சிலிண்டர் வாங்கணும்.
ஆ,
பிரேமிட்டு சொல்லிட்டேன் வரும்போது
பிரேம்கிட்ட சொல்லிட்டியா? அதான் நான் இவர்கிட்ட சொல்லிட்டேன். சரி, அவன்கிட்ட வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். அதுதான் சரி.
காத்தடிக்காத தூக்கி டோர்
ஓம் அகத்தீசாய நமக. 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 வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, கதிர்வேல் முருகனுக்கு. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமோ நம. ஓம் அகத்தீசாய நமக. தீப்பெட்டி வந்து ஒரு பூஜைக்கு ஒரு மூணு மழை காலம் வந்துருச்சு. புதுசாக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. வெளியே காமிச்சிருவோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் நமோ நாராயணாய. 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 கந்தனுக்கு, கடம்பனுக்கு, கதிர்வேலனுக்கு, செல்வ குமரனுக்கு, திருவேல் தந்தவனுக்கு, பெருவேல் தந்தவனுக்கு, ஞானவேல் தந்தவனுக்கு, பிரபஞ்சவேல் தந்தவனுக்கு, பிரபஞ்ச வேலாய் அமர்ந்தவனுக்கு அரோகரா அரோகரா. ஓம் அகத்தீசாய நமக. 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 ஓம் அகத்தீசாய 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 நமோ நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயண. வெற்றிவேலுக்கு, ஞானவேலுக்கு, கந்தவேலுக்கு, கதிர்வேலுக்கு, பிரபஞ்சவேலுக்கு, அகத்தியனுக்கு, சிவமகா வாலை சித்தனுக்கு, சிவசபைக்கு, மகாசபைக்கு, உன்னத சபைக்கு, உத்தம சபைக்கு, சத்திய சபைக்கு, ஞான சபைக்கு, ஞான பிரபஞ்ச சபைக்கு, பிரபஞ்ச ஞான சபைக்கு, ஒட்டுமொத்த உயர் சபைக்கு, ஓராற்றலாய் அமர்ந்த சபைக்கு, சிவ ஆற்றலாய் அமர்ந்த சபைக்கு, சித்த கணங்கள் அமர்ந்த சபைக்கு, தேவ கணங்கள் அமர்ந்த சபைக்கு, தேவலோக சித்த சபைக்கு, தேவேந்திரன் சபைக்கு, தேவேந்திரன் சபைக்கு, 27,000 கோடி லோகங்களை தாங்கி நிற்கின்ற சபைக்கு, சபைக்கு, சிவமகா வாலை சித்தனுக்கு, சிவமகா வாலை சித்தனுக்கு, அகத்தியனுக்கு, பரந்தாமனுக்கு, 10 அவதார நிலைகளுக்கு, தேவாதி தேவகணங்களுக்கு, சித்த பெரும் கூட்டங்களுக்கு, சித்தர்களின் தலைவனுக்கு, திரு முருகப் பெருமானுக்கு, திருவேல் தந்தவனுக்கு, பெருவேல் தந்தவனுக்கு, பெருஞ்சபை கொண்டவனுக்கு, பிரபஞ்ச மன்னனுக்கு, பிரபஞ்சமாய் அமர்ந்தவனுக்கு அரோகரா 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 அரோகரா. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. சமர்ப்பணம், நைவேத்தியம் சமர்ப்பணம், நைவேத்தியம் சமர்ப்பணம், நைவேத்தியங்கள் சமர்ப்பணம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அப்படி கொடுத்துரும். ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக.
அதை யாராச்சும் வாங்கிட்டு அவரை கொடுங்க. அவர் இந்த ஜடாரி சாய நமக. ஓம் அகத்தீசாய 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 நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. இல்லையா?